அனைவருக்கும் வணக்கம். Welcome to M spot Tamil. நீங்கள் நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் யூஸ்டு காருக்கு வந்து ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஎஸ்டி வந்து யாருக்கு எந்த வகையில் வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்ற பல விஷயங்கள் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் வந்து ஒருத்தர் கார் வாங்க போகிறார் அப்படின்னா புது கார் வாங்கலாமா இல்லை பழைய கார் வாங்கலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சூஸ் பண்ணுறது வந்து யூஸ்டு கார்ஸ் தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா யூஸ்டு கார்ஸ் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற மாதிரி வந்து தனியாக போய் நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து டாக்ஸஸ் வந்து மிச்சமாகுது. இன்சூரன்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார் வந்து பழசாக பழசாக வந்து இன்சூரன்ஸுமே வந்து ஓரளவு கம்மியாக தான் நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய பாசிட்டிவ் இருக்குது. சில பேர் வந்து ஒரு கார் புக் பண்ணாங்க அப்படின்னா அந்த கார் வந்து பிடிச்ச காராக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து வெயிட்டிங் டைம் வந்து ஒன் இயருக்கு மேலே வந்து வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் அது யூஸ்டு காரில் வந்து விலையும் கம்மியாக நம்ம கையிலே டக்குன்னு கிடைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கார்ஸ்லாம் இருக்கும். உதாரணத்துக்கு தார் இந்த மாதிரி கார்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து வெயிட்டிங் பீரியட் சொல்கிறாங்க. ஸ்கார்பியோலாம் ஒன் இயர் வெயிட்டிங் பீரியட் சொல்கிறாங்க. இது நீங்கள் யூஸ்டு கார் மார்க்கெட்டில் போய் வாங்குறீங்க அப்படின்னா விலை கம்மியாகவே வந்து ஒரு ரீசெண்டான மாடலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து டக்குன்னு வாங்கிக்க முடியும். இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார் மார்க்கெட் வந்து சூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு ஆதாரமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடந்த வருடத்தோட கார் சேல் ரிப்போர்ட் வந்து எடுத்துக்கலாம். அதாவது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினான்ஷியல் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா புது கார் வந்து எத்தனை லட்சம் கார் சேலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு லட்சம் கார் தான் வந்து பார்த்தீங்கன்னா புது யூனிட் கார், அதாவது வந்து புதுசாக தயாரிச்சு இண்டஸ்ட்ரியில இருந்த கார் வந்து சேல் ஆயிருக்கு. இதே பழைய கார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு லட்சம் கார் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்தோட ஃபினான்ஷியல் இயரில் வந்து சேல் ஆயிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து புது காரோட பழைய கார்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல் ஆயிருக்கு. அதாவது வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார்ஸ்க்கான ஒரு ஃபேம் வந்து நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிறைய பூம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கிடையில் இப்போ நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா யூஸ்டு கார் வந்து வாங்கி விற்கிறவங்க வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து டக்குன்னு போட்டிருக்காங்களா, இதுக்கு முன்னாடி வந்து ஜிஎஸ்டி வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து பன்னிரெண்டு பர்சன்டேஜாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஆறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா டீலர்ஸ் சொல்றாங்க. அதான் வந்து ஒரு நூறு கார் நூற்றம்பது கார்னு வாங்கி விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு ஆர்கனைசேஷனாக மெயின்டைன் பண்ணி கார் வாங்கி விற்கிறாங்க அப்படின்னும் போது அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து பே பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே பல பேருக்கு வந்து குழப்பம் இருக்கலாம். அதாவது வந்து ஒரு புது கார் வந்து ஆயிரத்தி ஐநூறு சிசிக்குள்ளே வாங்கினாலே வந்து அதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி, யூஸ்டு காருக்கு அதே ஜிஎஸ்டி போட்டால் நான் புது காரை வாங்கிட்டு போயிடுவேனே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னா நீங்கள் வந்து புது கார் வாங்குறீங்க அப்படின்னும் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு புது கார் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு உள்ள காருக்கு வந்து நீங்கள் மொத்த அமௌண்ட்டுக்கு சேர்த்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து கட்டுவீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா இதே ஒரு யூஸ்டு கார் மார்க்கெட்டில் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் கார் வாங்குற அப்படின்றப்போ அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து அந்த செல்லர் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கட்டணும் அப்படின்ற வந்து அவசியம் வந்து கிடையாது. ஏன்னா ஏற்கனவே டேக்ஸ் கட்டப்பட்ட காரை தான் வாங்கி ரீசேல் பண்ணுற அப்படின்றப்போ அவர் ப்ராஃபிட்லேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபா காருக்கு வந்து பத்து லட்ச ரூபா காரை வந்து ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பார், இல்லை ஏழு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பார் அப்படின்றப்போ அவர் மேக் பண்ணி எல்லாம் முடிச்சு ஒரு ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி வச்சு விற்பார் இல்லையா, அந்த ப்ராஃபிட்ல இருந்து ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் கட்டினா போதும். உதாரணத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபா காருக்கு வந்து ஒரு ஒன்பது லட்ச ரூபா வந்து அசல், ஒரு ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாரு அப்படின்றப்ப அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டினா போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது டீலர் கட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து கஸ்டமரை வந்து எந்த வகையில் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா ஒரு செல்லர் ஜிஎஸ்டி கட்டுறாரு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நம்மகிட்ட இருந்து வாங்கணும் தான் பார்ப்பாரு. அப்படி இருக்கப்போ நமக்கும் வந்து ஒரு அஃபெக்ட். ஏற்கனவே பன்னெண்டு பர்சன்டேஜ் கட்டும் போதும் வந்து நம்மகிட்ட தான் வாங்கினாங்க, இப்போ பதினெட்டு பர்சன்டேஜ் கட்டும் போது வந்து நம்மகிட்ட தான் வாங்குவாங்க. ஏன்னா என்னதான் அவங்க டேக்ஸ் கட்டினாலும் அது நம்மகிட்ட விற்கும் போது வந்து அந்த அமௌண்ட்டை சேர்த்து விற்க தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்து சின்ன ஒரு பேர்டன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய பேர்டன் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இப்போ எந்த ஒரு யூஸ்டு கார் ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஆனால் கூட வந்து ஒரு ஃபினான்ஸ் மூலியமா கூட வந்து பார்த்தீங்கன்னா லோன் போட்டு கொடுக்குறாங்க. நம்ம மந்த்லி மந்த்லி கட்டி அடைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மாற்றி கொடுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இது ஒரு பெரிய பேர்டனாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா இஎம்ஐயா மாற்றி விடும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அதே மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆர்கனைசேஷனை வச்சு பண்றவங்க தான் இந்த பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. இதே வந்து ஒரு தனிநபர் வந்து விற்கிறாரு, அதாவது வந்து நான் வந்து அப்டேட் பண்றேன், எனக்கு தெரிஞ்சவங்க இந்த கார் விற்கிறேன் அப்படின்னும் போது அவங்களுக்குலாம் வந்து இந்த பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் நம்ம பெரும்பாலும் வந்து கார் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீலர்கிட்ட தான் போய் வாங்குறோம். ஏன்னா டீலர்கிட்ட போனால் தான் வந்து வெரைட்டிஸ் ஆஃப் கார் இருக்கும், என்னென்ன நம்மளுக்கு மாடல் கார் வேணும், என்ன இயர்ல வேணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பார்த்து வாங்குற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பு தான். ஆனால் பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து நம்ம இஎம்ஐயா மாறும்போது வந்து பெருசாக வந்து எதுவும் தெரியாது. ஏன்னா பழைய காரை விட புது கார் ரேட் அதிகம் அப்படின்ற போதே வந்து நம்ம பழைய கார் வந்து ஓரளவு கம்மியாக இருக்குன்னும் போது அது மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட போகிறன்றப்போ வந்து பெரிய பாதிப்பாக இருக்கான்றதான் வந்து என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்ற வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் ஆட்டோமொபைல் சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட மக்களுக்கு தேவையான வீடியோக்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேனலை வந்து அப்லோட் செய்யலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. நம்ம ஆட்டோமொபைல் மட்டும் கவர் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் தான் கவர் பண்ண முடியுது. அதனால வந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்கள் எதுவாக இருந்துச்சு, இந்த மாதிரி ஜிஎஸ்டி இந்த மாதிரி விஷயங்கள் தேவையான விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கவர் பண்ணலாம்னு இருக்கு. அதை பற்றியும் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி வந்து மேலும் பல தகவல் நம்ம தமிழ் மொழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.